Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். விஜய் வந்து எந்த தப்பும் செய்யலைன்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடி நிரூபணம் ஆயிடுது. அதனால விஜயை வெளியே விட்டுடுறாங்க. உடனே காவேரி பார்த்த பசு நான் சொன்ன மாதிரியே செஞ்சிட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வெண்ணிலா கிட்ட கோபமா பேசிட்டு இருக்காங்க. நம்ம ராகினி வந்து எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்படிப்பட்ட வேலையை வந்து நீ செஞ்சிருப்ப, உன்கிட்ட நான் சொல்லிட்டே தானே இருந்தேன், அவங்க என்ன சொன்னாலும் அதை நீ நம்பாத, அவங்க சொல்றத கேட்காதன்னு சொல்லிட்டு தானே இருந்தேன், அதையும் மீறி நீ இப்படிப்பட்ட வேலையை உன்னை யாரு செய்ய சொன்னதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்னுடைய விஜய் வேணும், அதுக்காக நான் என்னன்னாலும் பண்ணுவேன்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. இது எல்லாம் நினைச்சு ரொம்பவே வருத்தத்துல வந்து இருக்காங்க. உடனே காவேரி கிட்ட வெண்ணிலா வந்து கேட்குறாங்க, நீ சொன்ன இல்லை அதே மாதிரி நான் வந்து ஏற்பாடு பண்ணி நான் விஜயை வெளியே எடுத்துட்டேன், அதனால இப்போ நீ என்ன பண்றீங்கன்னா என்னுடைய கழுத்துல விஜயை தாலி கட்ட சொல்லுங்கன்றாங்க. உடனே காவேரி, என்ன வெண்ணிலா இப்படியெல்லாம் சொன்னா எப்படி, நான் தான் தெளிவா என் புருஷனை எதுக்காகவும் யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன் இல்லை, அதையும் மீறி நீ இப்படி பேசினா என்ன அர்த்தம்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டதுமே அப்படிதான் நீ என்ன சொல்ல வந்த, நீ வந்து பொய் சொன்னியா நல்லா சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு பயங்கரமா வந்து ஒரு பக்கம் ஷாக்கும் ஆகுறாங்க. என்ன இது, என்னை சீட்டிங் பண்ணிட்ட, என்னை ஏமாத்திட்ட, உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன்னு சொல்லிட்டு பயங்கர கோபத்துல இருக்காங்க வெண்ணிலா. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.